வணக்கம். வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் பணம் தான். அந்த பணம் என்கிட்ட நிறைய இருக்கு. ஆனா என்கிட்ட நிம்மதி சந்தோஷமும் இல்லை. அதனால என்கிட்ட இருக்கிற பணம் எல்லாம் உங்களுக்காக கொடுக்க போறேன். இந்தா நீ எடுத்துக்க, இந்தா நீ எடுத்துக்க, இந்தா நீ எடுத்துக்க, இந்தா எல்லாம் எடுத்துக்கங்க, சந்தோஷமா இருங்க.
யோ எந்திரியா, யோ எந்திரியா, யோ மணி 9 ஆச்சு, என்னய்யா தூக்கம், எந்திரியா.
ஏண்டி மூஞ்சி இப்படி கொண்டு வந்து பயப்படுத்துற? அப்பா.
யோ மணி 9 ஆச்சு, என்னய்யா தூங்கிட்டு இருக்க?
9 ஆச்சா? நல்ல கனவு கன்றதை ஏண்டி?
யோ என்னய்யா தூங்க போற?
ஐ! ஏண்டி
ஊரெல்லாம் சுத்தி கடனை வாங்கி வச்சிருக்க, உனக்கு கனவு ஒரு கேடா?
கேனச்சி மாதிரி பேசாத. இந்தியாவே கடன் வாங்கிட்டு இருக்கு. நான் ஒரு இந்திய பிரஜை, நான் கடன் வாங்கக்கூடாதா?
ஃபாரின் மாப்பிள்ள ஃபாரின் மாப்பிள்ளன்னு நான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஒரு புடவை வாங்குறது கூட வழி இல்லை.
இங்க பாரு, நான் ஜெயிச்சு வந்தவுடன் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாற்றப்படும்.
இந்த எகத்தாள மாதிரிலாம் பேசினேன்னா மூஞ்சி மாதிரிலாம் அப்படியே பேத்துருவேன் அப்படியே.
அட தள்ளுமா.
அப்பா, எஸ்கேப் பண்ண.
ஐயோ தங்கம் சிவா, என்னப்பா ஆச்சு? உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். உனக்கு என்ன பண்ணுது?
ஒன்றும் இல்லை, சாதாரண காய்ச்சல் தான்.
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையே.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. ஏய், ஒரு டீயை போட்டு எடுத்துட்டு வாடி.
அப்பா முருகா, என்னை சோதிக்காதப்பா. லேசான காய்ச்சல்னு சும்மா விட்டுறக்கூடாது. மறுபடியும் கொரோனா வந்துட்டு இருக்குது, அதனால பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
சரிக்கா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
அதாங்கண்ணே, மருதமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு உனக்காக உன் பேருக்கு அர்ச்சனை பண்ணி திருநீர் கொண்டு வந்திருக்கேன். சரியா? அங்கே ஆக்காட்டு.
ஏம்பல பையனை ஒழுங்கா பாத்துக்கிறது இல்ல, எலும்புந்தோளுமா இருக்கான்.
ம்
என்ன பாத்துட்டு இருக்க? இந்தா புடி, இதுல 2000 ரூபா இருக்கு.
ம்
இந்தா நல்ல நெஞ்செலும்பு கறியா வாங்கி போட்டு நல்லா டேஸ்டா சமைச்சு கொடு. பையன் உடம்பு தேரட்டும். வரட்டுமாப்பா?
ம்.
முருகா, எப்படியாவது சிவாவை காப்பாத்து.
<laughs> ஐயோ, பக்கத்தில் வர்றாள்.
ஆமா, அவங்களும் உங்க சொந்தக்காரவங்களா?
சொந்தக்காரன் பந்தக்காரெல்லாம் இல்லை, ஒரு 10 லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்தேன்.
ஆ.
அவங்களுக்கும் ஒரு பயம் சின்னதாக இருக்கத்தானே செய்யும்.
ஆ.
<laughs> ஐயோ, டேய் டேய் அம்மா,
என் டியூஷன் ஃபீஸ் 200 ரூபாய்ங்கடா.
டேய் 200 ரூபாய்க்கு இது ரொம்ப ஓவர்ரா. சாயங்காலத்துக்குள்ள 200 ரூபா வந்து சேர்ந்துரும், போடா.
அந்த பயம் இருக்கட்டும்.
அப்பா, எரும மாட்டுக்கு பிறந்த ஐயா, இது எந்த கடங்காரன்? டே மச்சான், திவானது ஒரு வேளை பார்த்துருப்பானோ? சமாளிப்போம்.
டேய் சிவா, என்னடா சின்ன பசங்களாம் உன்னை அடிச்சுட்டு போகிறானுங்க?
பார்த்துட்டான்டா. வேற ஒன்றும் இல்லைடா, அது ஒரு ஃபினான்சியல் ப்ராப்ளம். அவனோட 200 டியூஷன் ஃபீஸை ரொட்டேஷன் விட்டேன், அதான் வந்து அடிச்சுட்டு போகிறான். இனி திருப்பி வாங்கிட முடியுமா என்கிட்ட?
யாரா அவன்? நீ எல்லாம் திருந்தவே மாட்ட. சீ.
அது இருக்கட்டும், நீ லீவா இல்லை வேலையை விட்டு விரட்டி விட்டாங்களா?
டேய், ஃபாரின்லேருந்து டோட்டலாக ஷிஃப்ட் ஆகிட்டேன்டா. இனி இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியா? பணம் வச்சிருக்கியா?
ஏய், அரவுண்டு 2 crores இருக்குடா. அதை வச்சு இந்தியாவில் செட்டில் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம், செட்டில் ஆயிடுவேன். ஆ, செட்டில் ஆயிடுவேன்னு சொன்னேன்.
என்னது,
அது சரி, என்ன பிஸ்னஸ் பண்ண போற?
விவசாயம் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
என்னது விவசாயமா? டேய், விவசாயம் பண்ணி ரோட்டில் கோமணம் கட்டிட்டு உட்கார போறியா? கூறு கட்டவனே, பேசாமல் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு பண்ணு. பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். நம்ம ஊர் அரசியல்வாதி எல்லாம் ஊழல் பணத்தை அதில் தான் போட்டு வச்சுருக்காங்க. 2 கோடி ரூபா போடுறா, 3 மாதம் 6 கோடி ரூபா உனக்கு தான், எடுத்துக்க.
டேய், இதெல்லாம் எனக்கு தெரியாமையே போச்சேடா.
டேய், என்கிட்ட கொள்ள ஐடியா இருக்குடா. டேய் கர்ணா, இத்தனை நாள் நீ என்ன நண்பனா தானே பார்த்த, தொழிலதிபரா பார்த்தது இல்லையே. இனிமே சேர்ந்து செய்யறோம், சிறப்பா செய்யறோம். ஐயோ ஆமா,
மொத்த பணத்தையும் ஒரே தொழிலில் முடிச்சு கட்டிட்டேடா.
கையுறா.
இதில் தொழிலதிபர் வேற. ஆ?
டே, பணம் கொடுக்குற மனுஷன் முன்னாடி வந்து கையெல்லாம் முறுக்கிட்டு இருந்தா எப்பரா பணம் கொடுப்பாரு?
டேய், நான்லாம் கடனே வாங்கினது இல்லடா.
நானெல்லாம் நிறைய வாங்கியிருக்கேன்டா. ஐயோ அண்ணா முதுகுமார் வணக்கண்ணா.
வணக்கம் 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 வணக்கம்.
இவர் தானே நான் சொன்ன ஆள்.
பார்ட்டி வருதானா?
காரு இவரு தானா?
அப்படியா?
ஆமாங்க.
அந்த ஸ்பீடு மீட்ரு எல்லாம் சொல்லியாச்சா?
ஏய், என்னடா ஸ்பீடு மீட்ரு?
டே வட்டிடா.
எது வட்டியா?
ஸ்பீடா மீட்டரை பற்றி தான்டா சொல்லிட்டு இருக்கான் அவன், பைத்தியார் பையன்டா.
என்னப்பா அங்கே குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க?
சும்மா பேசிட்டு இருந்தேனே.
நான் காசு கொடுத்துட்டு இருக்கும்போது வேணா சிரிச்சிட்டு இருப்பேன், ஆனால் வசூல் பண்ணும்போது இந்த மாதிரி பல்ல காட்டிட்டுலாம் இருக்க மாட்டேன் தெரியுமா? இந்தா பேப்பரு, இதில் கையெழுத்து போடு.
டேய் கையெழுத்து போடுறான்.
நானாடா?
கார் ஒன்று தானே
பேனா இல்லையேடா.
இந்தா போடு.
அண்ணா, இங்கே தானே.
என்னடா எல்லாம் வெறும் பேப்பராக இருக்கு?
டேய் இந்த ஒரு காரை வச்சு 10 கார் வாங்க போகிறோம். இரிடியம் பிஸ்னஸ்ல பணத்தை போட போறோம். ரைஸ் புல்லிங் மாதிரி பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுது. நீ கோடீஸ்வரனாக போறடா.
அல்ட்ரா
ஐயோ சிக்கிட்டான்.
நான் காசை வசூல் பண்ணும்போது பல்ல காட்டிட்டு இருக்க மாட்டேன்னு சொன்னேன்ல.
சரியா தான் சொன்னீங்கண்ணா.
ஆ
டேய் சாவி கொடு அண்ணா.
எஸ், வரட்டுமா?
அண்ணா வாங்கண்ணா.
என்ஜாய்.
ம் டாடா. ம் நல்ல கார் இல்லையாடா? எங்கே போகிறான்? போவே படலாம் பை. ஐயோ அம்மா.
கிரிப்டோ கரன்சியில் வேறு பணத்தை போட்டேன். ஈவினிங்குள்ளே பணத்தை செட்டில் பண்ணிடுறேன் சார்.
வணக்கம் சார். சார் நான் ஐபிசி பேங்க்லேருந்து வரேன். இது 10 நம்பர் வீடு தானே சார்?
ஆமாம், இது 10ஆம் நம்பர் வீடு தான்.
இங்கே கர்ணங்கிறது ஏன்டா ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டியா நீ?
நான் தான் கர்ணன். லோ மைண்ட் ஓவர் வேர்ட்ஸ், யாருன்னு நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க?
இது 10 நம்பர் வீடு தானே?
ஆமாம், இதுதான் 10ஆம் நம்பர் வீடு.
வள்ளலார் தெரு தானே?
ஆமாம், நான் தான் கர்ணன்.
கர்ணங்கிறது அப்போ நீ தாண்டா நொன்ன. ஃபோனில் பேசும்போது அன்னைக்கு வாய்ஸ் வேற மாதிரி இருந்துச்சு.
ம் டீசலுக்கு பணத்தை ரெடி பண்ணி வண்டி எட்டு வரக்குள்ள போதும் போதும் ஆயிடுது.
டேய் எந்த உலகத்துலடா இருக்க? இது டிஜிட்டல் இந்தியாடா. கிரெடிட் கார்டை வாங்கினோமா சொய் சொயின்னு இழுத்துட்டு டேங்கை ஃபுல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
கிரெடிட் கார்டா? சார், அது பெரிய கதை, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அந்த கதையெல்லாம் வேணாம். கார்டு வாங்கி ஸ்வைப் பண்ணல, அந்த பணத்தை இன்னைக்கே கட்டு.
Sir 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 please sir, சத்தம் போடாதீங்க சார்.
வாங்கின கடனை கட்டுறவன் தான்டா மனுஷன். நீ எல்லாம் மனுஷனாடா? நாய்க்கு சமண்டா. நாயே நாயே. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமாடா?
Sir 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 please sir, please sir, please sir, sir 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 please sir, please sir, please sir, sir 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 please sir, please sir, sir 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 சத்தம் போடாதீங்க sir, please sir, please sir, please sir, please sir.
Sir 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 please sir please sir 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 பக்கத்துலலாம் பார்க்குறாங்க சார். வேணாம் சார், வேணாம் sir, please sir please sir please sir please sir sir please please sir stop.
யோ, என்னையா வெறும் சில்வரா தர?
யோ, எல்லாம் பியூர் பிளாட்டினம்யா.
அப்படியே சட்டும் ஷூவும் கொடுத்தேன்னா கணக்கு டேலி ஆயிடும்.
ஐயா, வீட்டில் யாரும் இல்லைங்களா?
இந்த பிச்சைக்காரனுக்கு தொலை தாங்க முடியல, வந்துடுறானுக்கு.
அவ்வளவு கேவலமாவா இருக்கு?
யாரியா பழைய சோறு இல்லை.
அண்ணே வணக்கம்.
அண்ணே நீங்களா? சாரிண்ணே, வேற யாரும் நினச்சிட்டேன்.
வர பஞ்சாயத்து எலெக்ஷனில் இந்த முறை அப்பா நிற்கல, இந்த அடியன் மட்டும் தான் நிற்கிறேன். உங்கள் பொண்ணான வாக்குகளை இந்த அடியனுக்கே செலுத்திடுங்க.
ஓகே ஓகே, எங்கள் வாக்கு உங்களுக்கு தான். ஆனால்
இதை பிடிங்க,
சரி சரி, உங்களுக்கு தான் எங்கள் ஓட்டு. ஐயோ அண்ணா, இது
வைங்க வைங்க, பார்த்துக்கலாம்.
இல்லைண்ணே வாங்கிக்கிறேன், ஆனால் குறவா இருக்கு. எங்கள் அப்பா ஓட்டு வேற இருக்கு, அவர் வெளியூர் போயிருக்காரு. திரும்பி வந்துட்டாருன்னா ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லிடுவார்ல.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, நான் தரேன். டேய், அங்கே என்ன புறாக் பார்த்துட்டு இருக்க, எடுத்து குர்றா.
எங்கள் ஓட்டு உங்களுக்கு தானா, நான் லீவு போட்டு வந்துடுறேங்கண்ணா.
சட்டு புட்டுன்னு முடிச்சுட்டு வானே, 4 வீடு பார்க்க வேணாமா?
I think எங்கேயோ கேட்ட குரலாக இருக்கே, ரொம்ப பழகின குரலாக வேற இருக்கே. டேய் கர்ணா,
என்னண்ணே வேண்டப்பட்ட வரானா?
ஃப்ரெண்டுனா ரொம்ப வேண்டப்பட்டவன். துபாயெல்லாம் போயிட்டு வந்து ராஜ வாழ்க்கை வாழ்ந்தான். இப்போ நாய் போல பொழைக்கிறான் பாருங்க.
சரிங்கண்ணா, உங்கள் பொண்ணான வாக்குகளை எனக்கு மறக்காமல் போட்டுருங்கண்ணா.
ம் சரி
ஆனால் என்னோட இந்த நிலைமைக்கு யாரோ காரணமாக பேசுகிற பார்த்தியா, அதை என்னால் தாங்கவே முடியலடா. நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வருவ.
போடா. இந்த மாதிரி எத்தனை பேரை பார்த்துருப்பேன், பொழைக்க தெரியாதவன். ம் ம் ம்.
ஏங்க வாங்க வாங்க.
யாரை கூப்பிடுறா?
ஏங்க உங்களை தாங்க. நான் உங்களுக்காக சிக்கன் மட்டன் எல்லாமே செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் இவ்வளோ லேட்டாக வர்றீங்க.
இரு இரு இரு, முதல்ல என்ன நடந்தது சொல்லு, பதட்டமா இருக்கு.
அட வாங்க வந்து உட்காருங்க.
இருடி.
என்னங்க உங்கள் ஃப்ரெண்டு துபாயிலேருந்து ஃபோன் பண்ணாருங்க.
ஆ
நீங்கள் கடனை உடனே வாங்கி துபாய் லாட்ரி சீட்டு வாங்கியிருந்தீங்க இல்லைங்க, அதில் முதல் பரிசா 10 கோடி உங்களுக்கு விழுந்திருக்குங்க.
ஆமா. என்னது 10 கோடியா? நெஞ்சே வலிக்குதே.
என்னங்க என்னங்க உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனாலும் அந்த பணத்தை எனக்கு கொடுத்துருவாங்க இல்லைங்க.
ம் ஏண்டி கண்ணகி மாவுல, மாமனுக்கு சூடாக காஃபி வச்சு கொண்டு வா. சக்கரை தூக்கலாம். டிக்கெட்டுக்கு காசு இல்லையே, லட்ச ரூபாய்க்கு என்ன பண்ணுறது? எவனையாவது பிடிச்சி கடா வெட்டுறா. டேய் கர்ணா, உள்ள வாடா. யாரு வத்த புள்ளையோ, ஆடு சிக்கிடுச்சு.
உங்ககிட்ட ஒன்று சொல்லிட்டு போகலாம் தான்டா வந்தேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்பரா இருக்க? ஏன்டா குளி குளி சிரிக்கிற? என்ன ஜோக்குன்னு சொன்னா நானும் சிரிப்பேன்ல. அழுவுறியா?
டேய், நான் விற்கவே கூடாதுன்னு நினச்சேன் எங்கள் அம்மாயி சொத்தை விற்று இருக்கிற கடனையெல்லாம் அடைச்சி மிச்சம் இருக்கிற 2 லட்சத்தை எடுத்துகிட்டு போய் துபாய் போய் அடிமை வாழ்க்கை வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன்டா.
ஆ ஓ, என்ன சொன்ன?
2 லட்சம்.
2 லட்சமா? டேய் கர்ணா.
டேய் விட்றா விட்றா விட்றா.
ஏங்க நீங்க மறக்காம கோவை சினிமா சங்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டு பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. I am going to Dubai.